தஞ்சை மாவட்டத்தில் பெய்த கோடை மழையால் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ள உளுந்து சேதம் அடைந்துள்ளது. தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து மகசூல் பெருக்க ஆலோசனை வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் சடையார்கோவில், அருமலக்கோட்டை, நர்தேவன் குடிக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் சித்திரை பட்டமாக உளுந்து பயிர் தெளித்து உள்ளனர். இந்நிலையில் தஞ்சை மாவட்டத்தில் கோடை மழை பெய்தது. இந்த மழையில் உளுந்து பயிர்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இலைகள் துளிர்விட்டு வரக்கூடிய நேரத்தில் மழை பெய்ததால் பாதிப்பு ஏற்பட்டு சுமார் நாற்பது சதவீதம் அளவிற்கு மகசூல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் விவசாயிகள் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து மகசூல் பெருக்க ஆலோசனை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்தகவலை நமது செய்தியாளர் இயேசுராஜ் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.
வணக்கம், ராஜேஷ், தஞ்சாவூர் மாவட்டம் அருமலைக்கோட்டை கிராமத்துலேருந்து. இங்கே வந்து எங்கள் கிராமத்தை சுற்றி சடையார் கோவில், சின்னக்குடிக்காடு, நார்த்தேவன்குடிக்காடு, அரசித்துப்பட்டு இந்த சுற்று வட்டார கிராமத்துலேருந்து இரநூறு ஏக்கருக்கு மேட்ட நம்ம உளுந்து சித்திரை போட்டோம், உளுந்து விதைச்சிருக்கோம். இப்போ வந்து பெஞ்ச எதிர்பாராத கோடை மழையினால் உளுந்தோட வளர்ச்சி வந்து கடுமையாக பாதிச்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து மேட்டு பகுதி மேட்டு பகுதிக்கும் பள்ளத்தில் உள்ள பகுதிக்கும் வந்து உளுந்தோட வளர்ச்சியில் வந்து கடுமையான மாறுபாடு இருக்குது. இதை வந்து தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணி இதை பாதிப்பை குறைச்சி உற்பத்தியை பெருக்கிறதுக்கான வழிகாட்டுதல் வழங்கும்படி நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதில் வந்து இப்போ எதிர்பாராத மழையில் வந்து வளர்ச்சி வந்து கடுமையான ம வளர்ச்சி வந்து கடுமையாக பாதிச்சிருக்கு. தண்ணி நின்ன தண்ணி வந்து இப்போ நம்ம இது வந்து டெல்டா மாவட்டம் வளர்ச்சி தண்ணியோட வடிகால் வந்து ஓரளவு தண்ணி வந்து ஊறி நிற்கிறதுனால உடனே காயறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருந்ததுனால இதோட வளர்ச்சி வந்து கடுமையாக பாதிச்சிருக்கு.